Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளை அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாம்பரத்திலிருந்து திருச்சிராப்பள்ளிக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட போகிறது. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ரயிலோட டைமிங் பார்த்தீங்கன்னா எப்படி அந்தோதயா எக்ஸ்பிரஸ் டைமிங்ஸ்லாம் இதை கொண்டு வராங்க. தாம்பரத்தில் இரவு பதினோரு மணிக்கு, அதாவது நாளை வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணிக்கு இந்த ரயில் புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு நாற்பதுக்கு திருச்சிராப்பள்ளியை வந்தடைகிறது. மறுமார்க்கமாக திருச்சிராப்பள்ளியிலிருந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு பத்து முப்பதுக்கு இந்த ரயில் புறப்பட்டு மறுநாள் காலை அஞ்சு அஞ்சு மணிக்கு தாம்பரத்தை வந்தடைகிறது. இந்த ரயில் முழுவதும் முன்பதிவில்லா பெட்டிகளாக இயக்கப்பட போகிறது. இந்த ரயில் செல்லும் பாதை நம்மளது மெயின் லைன் பாதையான மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சிராப்பள்ளி வரை இந்த ரயில் செல்கிறது. இந்த ரயில் பயன்படுவோர் கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. தற்பொழுது அந்தியோதயா விரைவு வண்டி முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ள காரணத்திற்காக இந்த ரயிலை இதே டைமிங் ஸ்லாட்ல தான் இந்த ரயிலை கொண்டு வராங்க. ஸோ தாம்பரத்திலிருந்து இரவு பதினோரு மணிக்கு, நாளைய தினம் இரவு பதினோரு மணிக்கு இந்த ரயில் புறப்பட்டு மறுநாள் காலை ஆறு நாற்பதுக்கு திருச்சிராப்பள்ளியை வந்தடைகிறது. ஸோ இந்த ரயிலை நீங்கள் பயணம் செஞ்சிட்டீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் மதுரைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரயிலை இறங்கி திருச்சியிலேருந்து திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் இருக்குது. இதே ஒரே டிக்கெட் எடுத்து நீங்கள் தாராளமாக பயணம் செய்யலாம். அதிலும் கூடுதல் முன்பதிவு பெட்டிகள்லாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரே இதில் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் பயணம் செய்யலாம். ஸோ அதனால் இது ரயிலை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இந்த ரயில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் ரெண்டு நாள் இயக்குறாங்க. அப்படி நம்ம நம்மளுக்கு இந்த இந்த ரயிலுக்கு நம்ம வரவேற்பு பொறுத்து ஞாயிற்றுக்கிழமை வாக்கிலும் தாம்பரத்தில் ரயில் புறப்பதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது என்னன்னு ஒன்றும் அஷூர்டாக தெரியல. நாளைய தினம் இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டு மறுநாள் காலை திருச்சிராப்பள்ளிக்கு போது திருப்பியும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து சனிக்கிழமை சனிக்கிழமை இரவு பத்து முப்பதுக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி சனிக்கிழமை இரவு பத்து முப்பதுக்கு புறப்பட்டு மறுநாள் காலை அஞ்சு மணிக்கு தாம்பரத்தை வந்தடைகிறது. இந்த ரயில் முழுவதும் முன்பதிவு இல்லா பெட்டிகளாக இயக்குறாங்க. ஸோ இந்த ரயிலை கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் மதுரைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு இந்த ரயிலில் ஏறிக்கோங்க. திருச்சியில் வந்து இறங்குங்க. திருச்சிராப்பள்ளியிலிருந்து திருவனந்தபுரம் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் இருக்குது. அதில் ஏறி அது கூடுதல் முன்பதிவு பெட்டிகளும் இருக்குது. தாராளமாக நீங்கள் உட்காந்துக்கிட்டு பயணம் செய்யலாம். ஸோ இது ஒரு இந்த இன்ஃபர்மேஷனை விட்டு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.